இதுதான் நான் அக்னி ஸ்தம்பனம் பண்ணதுக்கான பலன். இனி எந்த பொருளையும், ஏன் மனிதன் உட்பட எந்த ஜீவராசிகளையும் நான் பார்த்த மாத்திரத்திலேயே என்னால அக்னிக்கு இரையாக்க முடியும்.
அப்படின்னா உங்க எதிரி துர்காவை பார்வையால எரிச்சிருவீங்களா?
முடியும். ஆனா அவளை சீன்றதுக்கு முன்னாடி நான் இன்னும் எச்சரிக்கையா இருக்கணும். அதுக்கு நான் சாகா வரம் பெறணும்.
சாகா வரமா? அதுக்கு நீங்க என்ன செய்யணும் குருவே?
என் தாய் காளி தேவி அதுக்கான வழியை எனக்கு காட்டி கொடுத்துட்டான். சில தலைமுறைகளுக்கு முன்னாடி ஜமீனோட நிலத்துக்காக எங்க காலன் வம்சத்து முன்னோர்கள் நாகதேவனுக்கு உண்டான பஞ்சமி திதியில பூச நட்சத்திரத்துல பிறந்த ஒரு கன்னி பொண்ண தேடி பிடிச்சு நரபலி கொடுக்க முயற்சி செஞ்சாங்க. அப்போ அதிலிருந்து அவ தப்பிச்சு போயிட்டா. ஆனா அவளை என் காலத்துல மறுபிறப்பெடுத்து வந்திருக்கா. அவளை மட்டும் நான் நரபலி கொடுத்துட்டா <laughs> எனக்கு அந்த சாகா வரம் கிடைச்சிடும்.
சாமி, மறுபிறப்பு எடுத்துட்டு வந்திருக்கான்னு சொல்றீங்க. அப்படின்னா அவ இப்ப எங்க இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா?
ஏன் தெரியாது? அவ தான் நமக்குன்னு பிறந்து வளர்ந்து நிக்கிறாளே. <laughs>